Hi guys, welcome back to my channel. எல்லோரும் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி வீடியோவில் கம்யூனிட்டி சென்டர் vlog-உம் ஒரு குட்டி ஷாப்பிங் vlog-உம் தான் பார்க்க போகிறீங்க. உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா பார்க்க கண்டினியூ பண்ணுங்கள். இங்கே கனடாவில் வந்து எல்லா சிட்டிலையுமே வந்து கம்யூனிட்டி சென்டர் இருக்கும். எங்களுக்கு வந்து வீட்டு பக்கத்துலேயே ஒரு 10 மினிட்ஸ் அந்த மாதிரி தான், வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான். இங்கே எப்போதுமே கூட்டம் இருக்கும். அதுவும் சாட்டர்டே சண்டேலாம் வந்து ரொம்ப க்ரௌடாக இருக்கும். நம்ம ஊர்லலாம் வந்து இந்த கம்யூனிட்டி சென்டர் கான்செப்ட் கிடையாது. எனக்கும் இங்கே வந்ததுக்கப்புறம் இது டிஃப்ரெண்ட்டாக தான் இருந்துச்சு. கம்யூனிட்டி சென்டர் வந்து ஒரு பப்ளிக் பிளேஸ் மாதிரி. அந்த ஏரியாவில் இருக்கிறவங்க யார் வேணாலும் ஆக்சஸ் பண்ணிக்கலாம். சில ப்ரோக்ராம்லாம் வந்து ஃப்ரீயாகவே இருக்கும். இங்கே கனடாவுக்கு வந்து புது இமிக்ரெண்ட்டாக வரோன்னா இந்த கம்யூனிட்டி சென்டர்லாம் வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் நமக்கு. இங்கே நிறைய ப்ரோக்ராம்ஸ்லாம் கண்டக்ட் பண்ணுவாங்க. கிட்ஸுக்கு ப்ரோக்ராமு, அதுக்கப்புறம் எஜுகேஷன் ரிலேட்டடான ப்ரோக்ராம்ஸ், சீனியர் ஏஜ் பீப்புளுக்கு family program, fitness and health program இதெல்லாம் கண்டக்ட் பண்ணுவாங்க. இந்த ப்ரோக்ராம்லாம் எப்பப்போ கண்டக்ட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த கம்யூனிட்டி சென்டர் என்ட்ரன்ஸ்லேயே வந்து கஸ்டமர் சர்வீஸ் இருக்கும். அவங்கள்ட்ட கேட்டு விசாரிச்சுக்கலாம். இது வந்து ஸ்நாக்ஸ் வெண்டிங் மிஷின். இது கம்யூனிட்டி சென்டருக்குள்ளேயே இருக்கும். இதில் இருக்கிற ஸ்நாக்ஸ் ஏதாவது வேணும்னா கார்டு யூஸ் பண்ணி வாங்கிக்கலாம். அமௌண்ட் பே பண்ணதுக்கப்புறம் இந்த கீழே இருக்கிறத ஓப்பன் பண்ணால் அது வழியாக ஸ்நாக்ஸ் வந்துடும். எங்கள் ஏரியா கிட்டே இருக்கிற கம்யூனிட்டி சென்டர் வந்து 2 ஃப்ளோர் இருக்கும். அதே மாதிரி வந்து இங்கே வந்து கிரவுண்ட் ஃப்ளோரை வந்து கிரவுண்ட் ஃப்ளோர்னு சொல்ல மாட்டாங்க. கிரவுண்ட் ஃப்ளோரை ஃபஸ்ட்டு ஃப்ளோர், ஃபஸ்ட்டு ஃப்ளோரை வந்து செகண்ட் ஃப்ளோர்னு சொல்லுவாங்க. இங்கே வந்து ஃபஸ்ட் ஃப்ளோரில் வந்து கஸ்டமர் சர்வீஸ் இருக்கும், ஸ்விம்மிங் பூல் இருக்கும், அதுக்கப்புறம் ஜிம் ஒன்று இருக்கும். செகண்ட் ஃப்ளோரில் வந்து லைப்ரரியும் ஸ்போர்ட்ஸ்க்கான ஆக்டிவிட்டீஸும் இருக்கும். கீழே இருக்கிற ஸ்விம்மிங் பூலோட வியூ வந்து செகண்ட் ஃப்ளோர்லேருந்து பார்த்தாலும் சூப்பராக இருக்கும். இந்த ஸ்விம்மிங் பூல் வந்து யூஸ் பண்ணணுன்னா மெம்பர்ஷிப் இருக்கணும். ஸ்விம் பண்ணவும் இங்கே கற்றுக் கொடுப்பாங்க. அதுக்கும் எக்ஸ்ட்ரா பே தான். இங்கே நான் பார்த்த வரைக்கும் வந்து நிறைய பேர் வந்து பசங்களை வந்து ஸ்விம்மிங்கில் போடுவாங்க. ஏன்னா ஒரு ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டீஸ் இருக்கிறதுக்காக. இதுதான் லைப்ரரி. லைப்ரரினாலே வந்து உள்ளே போனால் அமைதியாக தான் இருக்கும். ஆனால் இங்கே வந்து ஒரு சர்டைன் போர்ஷன் வந்து கிட்ஸுக்காகன்னு சொல்லிட்டு வச்சுருப்பாங்க. கிட்ஸ் எல்லாம் அழைச்சிட்டு போனால் எங்கே கத்தாமல் இருப்பாங்க, அவங்க பாட்டுக்கு ஒரு சைடு கத்திக்கிட்டு இருப்பாங்க. அவங்கள சமாளிக்கிறது தான் பெரிய விஷயம். அதே மாதிரி வந்து இங்கே கிட்ஸுக்குமே வந்து நிறைய புக் இருக்கும். இங்கே வந்து ஒரு 2-3 வயசுலேருந்தே வந்து நிறைய பேர் வந்து அவங்க பசங்களுக்கு வந்து புக்கை வச்சு சொல்லி கொடுக்குறத நான் பார்த்துருக்கேன். அதெல்லாம் நல்ல விஷயந்தான். எங்கே நான் படிக்கும் போதெல்லாம் வந்து எங்கள் ஊரில் ஒரு லைப்ரரி தான் இருக்கும். இதெல்லாம் பார்க்கும்போது வந்து ரொம்ப வித்தியாசமாக இருக்குது. இங்கே நான் கேட்ட வரைக்கும் வந்து நிறைய பேர் வந்து எஜுகேஷன்லாம் வந்து நம்ம ஊர் அளவுக்கு இருக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. எல்கேஜி யூகேஜிலலாம் வந்து அந்தளவுக்கு எதுவும் சொல்லிக் கொடுக்க மாட்டாங்களா, ஆக்டிவிட்டீஸ் அந்த மாதிரி தான் வந்து சொல்லிக் கொடுப்பாங்க போல்.
இந்தியாவிலேருந்து வந்தவங்களுமே வந்து இங்கே நிறைய பேர் வந்து இதை சொல்லியிருக்காங்க. கிட்ஸ் எல்லாம் அழைச்சிட்டு வந்து இங்கே ஸ்கூல் போட்டால் அவங்க ஒரு 1 or 2 months வந்து இங்கிலீஷில் பேசுகிறதுக்கு சஃபர் பண்ணுறதா சொன்னாங்க. ஆனால் அதுக்கப்புறம் வந்து செம ஃப்ளூயண்ட்டாக பேச ஆரம்பிச்சிருவாங்களா.
இங்கே வந்து நான் லைப்ரரி எப்போ வந்தாலுமே வந்து சும்மா வச்சு போயிட்டு என்னென்ன புக் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்பேன். அது நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. இந்த வேர்ல்டு லாங்குவேஜில் வந்து எல்லா லாங்குவேஜ்லேயும் புக்கு வச்சுருப்பாங்க. இந்த தடவை வந்து தமிழ்லையுமே வந்து இந்த விகடன் புக்லாம் வச்சுருந்தாங்க. இதுக்கு முன்னாடி வந்து நான் பார்க்கல, இதுதான் ஃபஸ்ட் தடவை நான் பார்த்தது. இங்கே லைப்ரரியில் புக் எடுக்கணும்னா இந்த சரௌண்டிங்கில் வந்து நம்ம வீடு இருக்கணும். அட்ரஸ் ப்ரூஃப் கார்டுனா வந்து லைப்ரரி கார்டு கொடுத்துருவாங்க.
லைப்ரரியிலுமே வந்து ப்ரோக்ராம்ஸ்லாம் கண்டக்ட் பண்ணுவாங்க. அதெல்லாம் வந்து என்ட்ரன்ஸில் வந்து ஒரு டிஸ்பிளே போர்டு இருக்கும், அங்கே மென்ஷன் பண்ணிவிடுவாங்க. லைப்ரரி வந்து 7 டேஸுமே அவைலபிளாக இருக்கும். சாட்டர்டே சண்டே மட்டும் ஆக்சஸ் டைம் வந்து கம்மியாக இருக்கும். இப்போ நம்ம சர்ச் பண்ணுற புக் வந்து அங்கே அவைலபிளாக இல்லைனா நம்ம வெப்சைட்டில் வந்து ரெக்வஸ்ட் ரைஸ் பண்ணலாம். சர்டன் டேட் வந்து மென்ஷன் பண்ணிவிடுவாங்க. அந்த டேட்டில் வந்து நம்ம வந்து லைப்ரரியிலேருந்து கலெக்ட் பண்ணிக்கலாம். இந்த சோஃபாவில் உட்காந்து அப்படியே வெளியே இருக்கிற
புது வெள்ளை.
நான் ஆல்ரெடி இந்த வீடியோவில் சொல்லியிருந்தேன், கிட்ஸுக்குன்னு சொல்லிட்டு ஒரு சர்டன் ஏரியா வந்து வச்சுருப்பாங்கன்னு. அது இந்த ஏரியா தான். அதில் வந்து சிஸ்டம் ப்ளஸ் அவங்களுக்கு கொஞ்சம் எஜுகேஷன் ரிலேட்டடான டாய்ஸ்லாம் வச்சுருப்பாங்க. 4 சிஸ்டம் இருக்கும். அந்த சிஸ்டம் வந்து எப்போதுமே ஈவினிங் டைம் வந்து கூட்டம் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். இந்த சிஸ்டத்துலேயுமே வந்து எஜுகேஷன் ரிலேட்டடானது தான் வச்சுருப்பாங்க. மற்றபடி கேம்ஸ் அதெல்லாம் எதுவும் இருக்காது. என்னோடய பாப்பாவுக்கு வந்து ஃபஸ்ட்டெல்லாம் நாங்கள் வரும்போது சிஸ்டம் சைடே நாங்கள் அழைச்சிட்டு போக மாட்டோம். இப்போ ஒரு தடவை வந்து அவள் சிஸ்டத்தில் வந்து விளையாட ஆரம்பிச்சிட்டா. இப்போ எப்போ போனாலுமே அந்த சிஸ்டத்தில் தான் போய் உட்காந்துப்பா. இந்த சிஸ்டம்லாம் வந்து யார் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். புக்கெல்லாம் எடுத்ததுக்கப்புறம் வந்து நம்மளே செல்ஃப் செக் அவுட் பண்ணிக்கணும். அதே மாதிரி புக்கை ரிட்டர்ன் பண்ணுறதுக்குமே வந்து வெளியே ஒரு கவுண்டர் மாதிரி இருக்கும், அங்கே வந்து புக்கு கொடுத்துடணும். இங்கே லைப்ரரியில் வந்து பிரிண்ட் அவுட் ப்ளஸ் ஜெராக்ஸுமே எடுத்துக்கலாம். அதுக்கு வந்து நம்ம தனியாக வந்து ரீசார்ஜ் பண்ணிக்கணும் நம்ம கார்டில். பிரிண்ட் அவுட் எடுக்கிறதுக்கு வந்து செப்பரேட்டான சிஸ்டம் இருக்கும். அங்கே போயிட்டு நம்ம லாகின் பண்ணிவிட்டு நம்ம என்னென்ன ஃபைல்லாம் வந்து பிரிண்ட் அவுட் எடுக்கணுமோ அதெல்லாம் வந்து ஆட் பண்ணிக்கணும். சிஸ்டத்தில் ஆட் பண்ணதுக்கப்புறம் பிரிண்டரில் போயிட்டு நம்ம எக்ஸிக்யூட் கொடுக்கணும். எக்ஸிக்யூட் கொடுத்ததுக்கப்புறம் வந்து எல்லா ஃபைல்ஸும் வந்து பிரிண்ட் ஆகி வந்துடும். பிரிண்ட் அவுட் வந்து வெளியெல்லாம் எடுக்கிறத விட இங்கே லைப்ரரியில் வந்து ரேட்டு கம்மியாக தான் இருக்கும். ஹஸ்பண்டுக்கு வந்து ஏதோ கொஞ்சம் நிறைய டாக்குமெண்ட்ஸ்லாம் வந்து பிரிண்ட் அவுட் எடுக்க வேண்டியது இருந்துச்சு. அதனால தான் வந்து ஒரு 2 நாள் போயிட்டு தொடர்ந்து போய் எடுத்துகிட்டு வந்தாங்க. இப்போ வந்து ஜெராக்ஸ் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் நம்ம ஃபஸ்ட் தடவை பண்ணணுன்னா வந்து ஒன்றுமே தெரியாது. இங்கே வந்து இன்ஸ்ட்ரக்ஷனுமே வந்து வச்சுருப்பாங்க. யூடியூப் லைப்ரரியோட என்ட்ரன்ஸில் வந்து என்னென்ன ஈவெண்ட் வந்து எப்போ நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி போஸ்டரில் ஒட்டிடுவாங்க. ஸ்போர்ட்ஸுக்குமே வந்து மெம்பர்ஷிப் இருக்குன்னு நான் சொல்லியிருந்தேன். பேட்மிட்டன், வாலிபால், பேஸ்கெட் பால் இதுக்கு எல்லாமே வந்து நம்ம பே பண்ணி அந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணிக்கணும். என்னோடய ஹஸ்பண்ட் வந்து ஸ்போர்ட்ஸில் வந்து ஃபிட்னஸ் ப்ளஸ்னு சொல்லிட்டு ஏதோ மெம்பர்ஷிப் இருக்கா, அதில் ஜாயின் பண்ணியிருக்காங்க. அது வந்து பேட்மிட்டனுக்கும் ஜிம்முக்கும். லைப்ரரியில் வந்து வேலையெல்லாம் முடிச்சுட்டு அடுத்தது மெட்ரோ தான் வந்திருந்தோம். மெட்ரோவில் வந்து நாங்கள் மெயினாக பாலும் தயிரும் மட்டும்தான் வாங்குவோம். இந்த வீக் வந்து ஃப்ரூட்ஸ் எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ஃப்ரூட்ஸ் வாங்குறதுக்காக வந்திருந்தோம். இங்கே வெஜிடபிள்ஸும் வச்சுருப்பாங்க. ஆனால் வந்து தமிழ் கடையில் இருக்கிற மாதிரி இங்கே வெஜிடபிள்ஸ் அந்தளவுக்கு இருக்காது. இங்கே இருக்கிற ஃபாரினர்ஸ் வந்து சாப்பிட்ற மாதிரி வெஜிடபிள்ஸ்லாம் இங்கே வச்சுருப்பாங்க. நம்ம ஊர்லலாம் பைனாப்பிள் சாப்பிட்டா வந்து நாக்கு ஒரு மாதிரி அரிக்கும்ல, ஆனால் இங்கே வந்து நான் சாப்பிட்ட வரைக்கும் வந்து எனக்கு அந்த மாதிரி எதுவும் பண்ணலை. இங்கே மெட்ரோக்குள்ளேயே வந்து தனியாக பேக்கரிக்குன்னு சொல்லிட்டு ஷாப் இருக்கும். இங்கே நிறைய வெரைட்டி இருக்கும் டெசர்ட்ஸ்க்கு. நாங்கள் முக்கால்வாசி வந்து இங்கே தான் வாங்கி ட்ரை பண்ணுவோம். ஏன்னா காஸ்கோலலாம் வந்து வாங்கினா
பூக்களுக்குள்ளே தேனுள்ள வரையில் காதலர் வாழ்க. பூக்களுக்குள்.
இங்கே வந்து நம்ம ஊர் ஸ்வீட் ஐட்டமுமே கிடைக்கும். ஆனால் நாங்கள் இது வரைக்கும் வந்து ட்ரை பண்ணதில்லை. ஏன்னா வந்து ரேட்டுமே ஜாஸ்தியாக இருக்கும். வாங்கி வந்து நல்லா இல்லைனா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு இது வரைக்கும் நாங்கள் வாங்கினதே இல்லை. ஸ்வீட் ஐட்டம் சாப்பிட்ணுன்னு ஆசையாக இருந்தால் இங்கே கிடைக்கிற டெசர்ட் ஐட்டமை வாங்கி சாப்பிட்ருவோம். இங்கே வந்து கேக்குமே வந்து ஆஃப் கேஜி, 1 கேஜி அந்த மாதிரியில் வந்து நிறைய வெரைட்டி வச்சுருப்பாங்க. இந்த கேக்குமே வந்து நம்ம ஊர்லலாம் ஒரு பீஸ்க்கு மேலே சாப்பிட முடியாது, ஒரு மாதிரி திகட்டும். ஆனால் இங்கே அது சுத்தமாக தெரியாது. இங்கே வந்து நாங்கள் சீஸ் கேக்கு, பட்டர்ஸ்காட்சு, ஸ்ட்ராபெரி அதெல்லாம் வாங்கி சாப்பிட்ருக்கோம், நல்லாயிருக்கும். அதே மாதிரி இங்கே வந்து பீஸ் கேக்குமே இருக்கும். இப்போ நம்ம வந்து ஒரு ஒரு கேக்கையுமே டேஸ்ட் பண்ணோன்னா இந்த மாதிரி பீஸ் கேக் வந்து வாங்கிட்டு போயிடலாம். நாங்கள் இந்த தடவை போயிருந்தப்ப வந்து சில கேக்குக்கெலாம் வந்து ஆஃபர் போட்டிருந்தாங்க. ஏன்னா அந்த கேக்கெலாம் வந்து எக்ஸ்பைரி வந்து ஒரு 2 டேஸ் தான் இருந்திருக்கு போல். அதனால் அந்த கேக்குக்கெலாம் வந்து 30% ஆஃப் போட்டிருந்தாங்க. நாங்கள் ஆஃபர் போட்டிருந்ததில் வந்து ஒரு 2 பீஸ் கேக் வாங்கிட்டு வந்தோம். அதுக்கப்புறம் என்னோடய ஃபேவரேட் வந்து பக்லாவாவும் வாங்கிட்டு வந்திருந்தோம். இதோட நான் இந்த வீடியோவை கம்ப்ளீட் பண்ணிக்கிறேன். Thank you guys for வாட்சிங் my video. என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வாரம் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.